ஓ, எதுவுமே இல்லாமல் இருக்கி. Okay fine. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. வாங்க கொஞ்சம் நேரம் பேசலாம். இது வேற டைட்டாகவே நிற்காது. கனெக்டில் தானே இருக்கு. ஏய் எடுத்தியா?
ஏன் கூப்பிட்டியா?
சர்ஃபு
சர்ப்பு இந்த இங்கே தான் இருக்குது. பெரிய பாக்கெட் தான் இருக்கு.
இல்லை, அந்த பின்னாடி இருக்கு, கொஞ்சம்
பின்னாடி எங்கே இருக்கு?
பின்னாடி வச்சிருக்கேன்.
பின்னாடி இருக்கா?
ஆ ராஜா ஹாய், எப்படி இருக்கீங்க? மதியானம் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் ஆயுத பூஜை எப்படி போணுச்சு? நம்ம வீட்டில் நேற்று தான் ஆயுத பூஜை கொண்டாடணும். ஸோ வீடியோ எடுத்து போட முடியல, ஏன்னு கேட்டால் அதுக்கு டைம் இல்லை. கிச்சனில் நினைக்கிறேன், பெருசாக குக்கிங் எல்லாம் ஒன்றும் பண்ணல.
ஏய், லைவ்.
ஆமாம், லைவ்ல இருக்கும்போது குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, என்ன பண்ணுறது? எங்க 5 மணிக்கு?
ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ நசீர் ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? செம அழகா இருக்கேனா? சரிதான். சாய் ரூபன் ஹாய், ஹாய்மா. விஐபியா? ஹாய் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? டான்ஸா? அப்புறம் சுந்தர் ஹாய்னு போட்டிருக்கீங்க. அக்கா கல்யாணம் பண்ணிக்கலாமா? அக்கா போய் யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்பாங்களா?
ஆமா. நீ தூங்கி 6 மணிக்கு 6 மணி நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹாஸ்பிட்டல் 6 மணிக்கு தான் போகணும்.
தமிழ் குருவியா?
நான்
என்ன யோசனை? இங்கே வந்து தலைமுடியை விரித்து கொண்டு இருப்பதுக்கு பயமாக இருக்கா? என்னங்க பண்ணுறது, தலை குளிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் அப்படி. சரி போட்டுடலாம், கிளிப் தானே. இப்போ ஓகேவா? நாலாவது லைக் போட்டாச்சு அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே. பட்டனை கழட்டி காட்டணும்னு இங்கே வந்து கேட்குறீங்க. வீட்டில் போய் உங்கள் அம்மாட்ட கேட்க வேண்டியதானே, கொஞ்சம் கொக்கியை கழட்டி காட்டுங்க. அங்கே என்ன இருக்கும், இங்கே அங்கே அதுதான் இருக்குது. வித்தியாசமாக எதுவும் வரப்போகிறது கிடையாது பொம்பளைங்களுக்கு. ஓகேவா? கல்யாணம்லாம் பண்ண முடியாதுப்பா. கல்யாணம் ஆகி எனக்கு வயசாகி போச்சு, இனி கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வந்து கேட்காதீங்க. ஓகேவா? நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன். நீங்கள் நைட்டி போட்டிருக்கீங்களா, சுடிதார் போட்டிருக்கீங்களா? இது கவுனுப்பா, நைட்டி ஒன்றில் சுடிதார் ஒன்றில். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா மேடம்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. வேலு ஹாய்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னையில் இருக்கேன். வேலு வந்து சூப்பர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. உங்கள் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. என் பெயர் சுலோச்சனா. அப்புறம் ஹாய் வணக்கம் அக்கா, ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீங்கள்
வேலைக்கு போவாங்க.
நீங்கள் இப்போ உள்ள சுரேஷ், உங்கள் அம்மாவை போய் கேளுங்க, உள்ள என்ன ப்ரா போட்டிருக்காங்கன்னு தெளிவாக அவுத்தே காமிப்பாங்க. ஓகேவா? நானே எப்பயாதான் லைவ் போகிற முறை எனக்கு வருது. அதிலே வந்து நொய் நொயின்னு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் நான் என்ன சொல்கிறது? போங்க என் வேலையை பார்த்துட்டேன். சாய் ரூபன் வணக்கம் அக்கா, ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு போட்டிருக்கீங்க. ஓகே, அவைலபிள் நல்லா பேசுகிறீங்க. என்னங்க பண்ணுறது, பேசித்தானே ஆகணும். ம். அட ஒரு பொம்பளை லைவ்ல வந்துட்டாலே அவள் உள்ள என்ன போட்டிருக்கா, அவள் பட்டன் அவுத்து காட்டுவாளா மாட்டாளா, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க யூடியூப்ல. அங்கே போங்க, இங்கே இல்லை, இங்கே அதெல்லாம் நடக்காது.
அட எனக்கு என்ன வருவீங்களாடா? என்ன இன்னைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் ஏடா கூடமா வருது? ஓ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றதுனால வருதா? இப்போ டெய்லி கண்டினியூ பண்ண வர்றது போல. ம் ம். வீடியோவில் வந்து கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்க. கேளுங்கப்பா, ஏன் கேட்குறீங்கன்ட்டு. ஏன் கேட்குறீங்க? உங்கள் முகம் அழகா? சரி இருக்கட்டும். நீங்கள் ஸ்ரீலங்கா தானே? ஆமாம். மூக்கில் உள்ள மச்சம் உள்ளதா? ஆ இருக்கு. அட பாவி மனுஷா, கணவர் இருந்து எவ்வளோ நாளா குத்துக்கல் மாதிரி பக்கத்தில் தான் என் பக்கத்து ரூமில் இருக்காரு. வாயில கொல்லி கட்டி வைக்க. உங்கள் நேம் என்ன? Hi, how are you? Comments படிக்கலாமா வேணாமான்னு தோணுது. பேசாம தள்ளி விட்டு அடுத்தடுத்துக்கு போயிட வேண்டியதான். ஓ, யாரையாவது கல்யாணம் பண்ணணும்னா மட்டும்தான் லைவ்ல வரணுமா? அப்புறம் எதுக்கு லைவ்ல வரேன்னு கேட்குறேன். அறிவு கெட்ட முண்டங்களா? எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நான் உங்ககிட்ட பேச வரேன். நீங்க எதுக்கு வரீங்க? நீங்க அதுக்கு வரீங்கன்னா அதுக்கான இடம் இந்த இடம் கிடையாது. எத்தனையோ பேர் இருக்காங்க, அங்க போகலாம். ஓகேவா? லைவ்ல வந்தா அதுக்கு தான் வராங்கன்றது அர்த்தம் கிடையாது. புரியுதா? கஷ்ட காலண்டா சாமி. கரெக்டாக தான். இதை நாங்கள் சொல்லணும் இந்த டைலாகை. யாராவது வந்தால் தப்பாக மெசேஜ் பண்ணால் பிளாக் பண்ணிடுறேன். கண்டிப்பாக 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 அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்? அவங்ககிட்ட போயிட்டு நம்ம போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஸோ அதனால் பிளாக் பண்ணிட்டு அடுத்த வேலைன்னு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். என்னதான் வேண்டும்? அப்பா, ஒன்றுமே வேணாங்க. நிம்மதியாக இருக்க விட்டாலே போதும். என்ன லஞ்ச் இன்னைக்கு? வந்து பிரியாணி. எஸ்.
என்னைக்கும் இல்லாமல் ஒரு திருநாளாக இவ்வளோ மெசேஜ், இவ்வளோத்தையும் நான் எப்படி படிக்கிறது? வெயிட் பண்ணுங்க, அதில் நல்ல மெசேஜை மட்டும் படிக்கிறேன். தப்பாக போடுறவங்களையெல்லாம் படிக்க மாட்டேன். என்ன மேடம் குரு குருன்னு பார்க்குறீங்க? என்னங்க பண்ணுறது, அப்படி வருது மெசேஜ். ஸோ அதனால் குரு குருன்னு பார்த்துட்டு தான் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் குரு குருன்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக ஒரு பொண்ணு வந்து இந்த ஆன்லைனில் வந்தா லைவில் உட்காந்து பேசினா உடனே தப்பாகவே புரிஞ்சுக்காதீங்க, ஓகேவா? எல்லாருமே அப்படி கிடையாது. ஒரு சில பேர் அதுக்குன்னே இருக்காங்க. அந்த ஐடியில் போயிட்டு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பார்க்குறேன், நிறைய கேர்ள்ஸ் வந்து நல்லா வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ நல்லா உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க அப்படின்றப்போ நீங்களும் ஃப்ரெண்ட்லியாக பேசிடுங்க, அதான் நல்லது. உங்கள் பேர் சூப்பரா. என்னோடய பேர் சுலோச்சனா. உங்கள் அடதான். How are you தோழியே? How are you? சாப்பிட்டாச்சா? உங்கள் வாய்ஸ் ஆல்வேஸ் க்யூட். உங்கள் அடா பாவீங்களா, நல்லா தானையா போட்டுட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் அப்புறம் உங்களை எல்லாம் என்ன தான் பண்ணுறதுனே தெரில, போய் தொலைங்க. மைக்கில் இப்படியெல்லாம் தேவையில்லாதது பேசக்கூடாது. நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் சில பேருக்கு இங்கே அறிவே வராது. எனக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஜூம் அவுட்டா? ஜூம் அவுட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு தெரியணும்ல எழுத்து, அதனால கிட்ட வந்து படிச்சிட்டு இருக்கேன். குட் ஆஃப்டர்நூன்னு போட்டிருக்கீங்க, பாய்னு போட்டிருக்கீங்க, எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் சென்னையில் இருக்கேன், வாவுன்னு போட்டிருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு ஃப்ளோவில் தான் ஏன் இருக்கீங்க எல்லாரும். இன்னைக்கு என்ன சாட்டர்டே தானே? மோஸ்ட்லி யாரும் தண்ணி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சண்டேஸில் தான் அடிப்பீங்க. அப்புறம் என்ன தேவையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? ஓகே, தண்ணி அடிக்கிறதுக்கு எதுக்கு நாள் கிழமை, எப்போ வேணாலும் அடிக்கலாம், எந்த பொம்பளை கிட்ட வேணாலும் தப்பாக பேசலாம். இதுதான் நம்ம கலாச்சாரமாச்சு, என்ன பண்ண முடியும்? தமிழரின் பண்பாடு. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. கரெக்டு தான்.
சாப்பிட்டீங்களா? எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று கேட்குறீங்க. நான் சாப்பிட்டேன், நன்றி. சரிப்பா, போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு போங்க. எப்பயாவது ஏதாவது ஒரு நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா உட்காந்து படிக்கிறேன். அப்பா, கிச்சனில் செம்மையாக வேர்க்குது வேற. என்ன டிகிரி ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தீங்களா? படிக்கலைங்க, படிக்காது, படிக்கல, டிகிரியும் பண்ணல. என்ன பண்ண போறீங்க? படிக்க வைக்க போறீங்களா? ம். ஒரு கவிதை எழுதினேன், என் உயிரை அனுப்பினேன். பாட்டு பாடுங்க. என் கமெண்ட்ஸ் படிக்க மாட்டேன்றீங்களா? எல்லாம் படிச்சுட்டு தாங்க இருக்கேன். நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக படிப்பேன். பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா சிலதை படித்து திட்டுவேன், சிலதை படித்து கண்டுக்காமல் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அவ்வளோதான். வெளில போயிடலாம், வேர்க்குது, முடியல. ஸோ அதனால் கேமரா ஆஃப் பண்ணிட்டு வெளில போயிடுறேன். அதுக்குள்ளே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிடலாம். ஏம்மா, அந்த ஸ்டாண்ட் எங்கே? ஆமாம், இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க, வேர்க்குதுன்னு போட்டிருக்கீங்க. கரெக்டு தான். அம்மா, டிவி ஆஃப் பண்ணி விடுமா கொஞ்ச நேரம். ஓகே, புதுக்கோட்டையில் ஆலங்குடியில் எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ஹாய்னு போட்டிருக்கீங்க. அப்புறம்
எக்ஸாம்.
எது? இல்லை, அதை டிக்கியில் டவுன் பண்ணிவிடு. வேறு வேலை இல்லையா? போய் கிச்சன் வேலை பாருங்க. கிச்சன் வேலை பார்த்துட்டு தாங்க அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். என்னங்க பண்ணுறது? Madam please support Vijay தளபதியா? ஓகே, சப்போர்ட் பண்ணிடலாம். சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்கள் எந்த ஊர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னையில் தாங்க இருக்கேன். இது ஒரு தலானி ஒன்று கொடுத்துருங்க காவியா. Thank you ma'am அப்படின்னு போட்டிருக்கீங்க. Okay okay okay. ஹாப்பியாக ஹாய் சொல்லுமா? ஹாய். ஹாப்பியாக தாங்க சொல்லிட்டு இருக்கேன். வந்தாச்சு. ஓகே, எங்கே போயிட்டீங்க? வாங்க இப்போ பேசலாம். யார் பாரு, வாங்க சண்டைக்கு. நான் ரெடியாக இருக்கேன். மெம்பர்ஷிப் இருக்கா இல்லையா? மெம்பர்ஷிப்லாம் இல்லைங்க. இதில் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் அதில் வேறையா? வாய்ப்பு இல்லை. இது மட்டும்தான். மெம்பர்ஷிப்பில் எல்லாம் வீடியோஸ் போடுறதில்ல. அம்மா அது இருக்கட்டும், அப்படியே வையேன். ஆ வாஷ் பண்ணும். ஆ ஆ ஆ. ஸ்ரீகாந்த் ஹாய், எப்படி இருக்கீங்க ஸ்ரீகாந்த்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? விஜய் வந்து லைக்குன்னு போட்டிருக்கீங்க. இப்போதான் சமோசா சாப்பிட்டீங்களா? ஓ, ஈவினிங் டைமில். Okay okay. மதியானம் அப்போ லஞ்சு?